கோவை சரவணம்பட்டி பிபிஜி செவிலியர் கல்லூரியின் இருபத்தி ஆறாவது விளக்கேற்றும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செவிலியர் துறையின் முன்னோடியான பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரை நினைவு கூறும் விதமாக செவிலியர் பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு பயிலும் செவிலியர் மாணவிகள் விளக்கினை கையில் ஏந்தி உறுதிமொழி எடுத்துக்கொள்வதை ஒவ்வொரு செவிலியர் கல்லூரிகளிலும் மரபாக பின்பற்றி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி செவிலியர் கல்லூரியில் செவிலியர் மாணவ மாணவிகள் இருபத்தி ஆறாவது ஆண்டு விளக்கேற்றும் விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் தாளாளர் சாந்தி தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல், டாக்டர் ஸ்வேதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சித்ரா வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாவட்ட சுகாதார சேவை இயக்குநர் டாக்டர் பி அருணா, பிபிஜி செவிலியர் கல்லூரியின் முன்னாள் மாணவரும் ஸ்ட்ரோமா மற்றும் காய பராமரிப்பு ஆலோசகருமான செவிலியர் சுரேந்திர பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பத்தொன்பது பட்டய படிப்பு, நூறு பட்டப்படிப்பு மாணவர்கள் விளக்கேற்றி உறுதிமொழி எடுத்தனர். விழா இறுதியில் முனைவர் ஜெயபாரதி நன்றி உரை வழங்கினார்.
Uh, it is a lamp lighting ceremony today for the first years G N M students, G N M students and uh, B S c nursing. First இயரில் எப்பவுமே நடத்துகிற ஃபங்க்ஷனுங்க இது. அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான function because this is the first day when they light the lamp and they go into the hospital for the first time. அவங்க இதை பண்ணிட்டு உள்ளே போகும்போது ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்குவாங்க, how they have to work, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் கிளியராக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அனுப்புறதுக்கு தான் இந்த ceremony.
P P G College of Nursing இன்னைக்கு இந்த லேம்ப் லைட்டிங் விழா நடத்துகிறோம். இது வந்து ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார் அம்மை அவங்களோட நினைவில் பண்ணுறோம். ஒன் டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க இந்த விழாவில். ஜிஎன்எம் இருபது பேர், பிஎஸ்சி நர்சிங்கில் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்.
இது நம்மளோட டுவெண்ட்டி.
முப்பத்தாறு வருஷம், twenty sixth lamp lighting ceremony இப்போ.
Placement.
Placement and all every one எல்லாருமே நல்ல பிளேஸ்மெண்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் இருக்கும். இன்னும் டிமாண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால பிளேஸ்மெண்ட்டுக்கு பிரச்சனையே இல்லை. நல்ல இடத்துல நிறையா வெரைட்டி ஆஃப் போஸ்ட் க்ரியேட் ஆகிருக்கு இப்போது. அப்ராட்லேயும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் அப்ராடில் இருக்காங்க, இங்கேயுமே நல்ல பொசிஷனில் இருக்காங்க.
ஓகே.